எனது அன்பு நேயர்களே வணக்கம். மீன ராசி என்பர்களே, உங்களுடைய ராசி meenam, லக்னம் எதுவானாலும் ஜூன் 2024 இந்த மாதத்திற்கான கிரகங்களினுடைய அனுகூலங்கள், அதாவது எப்படி எது செய்யலாம் என்ற ஒரு வழிகாட்டுதல். இந்த மாதத்தை பொறுத்தவரை இரண்டு விஷயங்கள். ஒன்று, உண்மையை பேச பழகுங்கள். இரண்டு, உங்களை விட வயதானவர்கள் அல்லது வயது முதிர்வு அடைந்திருப்பவர்களுக்கு ஏதேனும் உங்களால் முடிந்த உதவி, அந்த உதவி என்பது உணவு தருவதாக இருக்கலாம், உடை தருவதாக இருக்கலாம், அல்லது உதவியாக கூட இருக்கலாம். இது செய்வது என்பது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பொற்காலத்தை ஏற்படுத்தி தரும் வரமாக அமையும். இந்த மாதம் ஜூன் 2024 பொறுத்தவரை பாலைவனத்து நடுவிலே ஒரு ரோஜா இருப்பது போன்று, பாலைவனத்திற்கு நடுவிலே ஒரு நீர் ஊற்று இருப்பது போன்று ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இருக்கிறது. ஆறாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்திலே, ஆகையினால் உங்களுடைய அதீத முயற்சிகள், உங்களுடைய கடனை அடைப்பதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள், உங்களுடைய தடைகளை நீங்கள் தகர்த்தெறிந்து நீங்கள் அதிலே வெற்றி பெறுவதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகள், இவையெல்லாம் வெற்றி பெறும். நோய் இருந்தாலும் கூட அந்த நோயிலிருந்து வெளிவருவதற்கு, அல்லது சோம்பேறித்தனம் இருந்தாலும் கூட அதிலிருந்து வெளிவருவதற்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறும். ஆகையினாலே முயற்சியை மேற்கொள்ளுங்கள். வியாபாரம், தொழில், வேலை சார்ந்த விஷயத்திலே உங்களுடைய நுட்பமானது மேலோங்கி உங்களுடைய அறிவு ஆற்றலை, இது நாள் வரை நீங்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த அனுபவ ஆற்றலை பயன்படுத்தி வெற்றி பெறுவதற்கான வழிகளை தேடுங்கள். நிச்சயம் வெற்றி உங்கள் பக்கமாக இருக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை நிச்சயம் ஆரோக்கியமாக இருக்கும். ஏதேனும் இதற்கு முன்பு நோய்கள் கண்டறியப்பட்டிருந்தாலும் கூட அது பெரிய அளவிலே உங்களுக்கு தொல்லை செய்யாமல் அது கட்டுக்குள் இருக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இது அமைகிறது. அது மட்டுமல்ல, வெற்றிக்கான பல வாய்ப்புகளை இந்த மாதம் ஜூன் 2024 உங்களுக்கு தருகிறது. ஆனால் வெற்றிக்கான பல வாய்ப்புகளை இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு தரும்போது அதனோடு கூட அதற்கு தேவையான ஆதாரங்கள் அவ்வளவும் இருக்குமா என்றால் சற்று குறைவாக இருக்கும். நீங்கள் தான் முயற்சி செய்து முன்னேற வாய்ப்புகளை தேட வேண்டும். வாய்ப்புகள் அதிகமாக வரும். அந்த வாய்ப்புகளினுடைய இலக்கை அடைவதற்கு சற்று கூடுதல் அலைச்சல் என்பது இருக்கும். நேர்மறையான நேர்மையான எண்ணத்துடன் நீங்கள் செயல்படும் போது வெற்றி பெறுவீர்கள்.
உங்களுக்கு ஏதேனும் விரயம் ஏற்படுகிறது என்று வருத்தமே படாதீர்கள். விரய செலவுகளை சுப விரயமாக எப்படி மாற்றி அமைத்துக் கொள்வது என்று யோசியுங்கள். அதிலே வெற்றி என்பது இருக்கும். பல வருடமாக பல மாதமாக யார் எடுத்து சொன்னாலும் ஒரு வேலையை செய்யாமல் துவண்டு ஒரே இடத்திலே தங்கி தேங்கி கிடந்திருக்கிறீர்கள் என்றால் அந்த வேலையை இந்த நேரத்திலே செய்ய பாருங்கள், அது வெற்றியை தரும். இப்போதும் செய்ய துவங்கவில்லை இந்த ஜூன் மாதத்தில் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய ஜென்மச்சனி காலத்திலே அதனுடைய எதிர்வினைகளை சந்திக்கக்கூடிய, அதனால் நீங்கள் நன்மைகளை சிலவற்றை இழக்கக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுவிடும். ஆகையினாலே எதை செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் நிச்சயம் செய்ய வேண்டும். ஒளிர்ந்தாதான் விளக்கு. ஒரு விளக்கு என்றால் அது ஒளி தர வேண்டும். எண்ணெய் இருக்கிறது, வெண்ணெய் இருக்கிறது, திரி இருக்கிறது, அகல் இருக்கிறது. ஆனால் ஏற்றி வைக்காமல் இருக்கக்கூடிய தீபம் ஒளி தரப்போவதில்லை. ஆகையினால் அப்படி ஒரு ஏற்றப்படாத ஒரு தீபமாக நீங்கள் இல்லாமல் உடனடியாக ஒரு ஒளி பொருந்திய தீபமாக நீங்கள் எந்த அளவிற்கு முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவிற்கு நன்மை உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் உங்களுடைய இல்லத்திலே இருப்பவர்களுக்கும் நிச்சயம் அது மிகப்பெரிய ஒரு நற்பலனாக அமையும். இந்த மாதத்தில் வசுமதி யோகம் என்று சொன்னேன். அதாவது அதிகப்படியான தன லாபத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று நினைத்தால் அதற்கான வாய்ப்புகளை இது தருகிறது. குரு சுக்கிரன் இணைவு மூன்றாம் இடத்திலே, சூரியன் வேறு ஆறாம் இடத்து அதிபதி உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே, புதனும் கூட இணைந்திருக்கிறார் மாதத்தின் துவக்கத்தில். ஆகையினால் இப்படி ஒரு அற்புதம் இருப்பது கிட்டத்தட்ட வசுமதி யோகத்தினுடைய நன்மைகளை நீங்கள் உழைக்கும் போது எடுக்கக்கூடிய முயற்சிகள், அந்த முயற்சி எடுக்க வேண்டும். மூன்றாம் இடம் என்றாலே அந்த முயற்சி, உங்களோடு வயதிலே குறைந்தவர்களை அனுசரித்து நடக்க வேண்டும், மதித்து நடக்க வேண்டும். அப்போது கூடுதல் வெற்றி என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய சுகம், முகப்பொலிவு, உங்களுடைய நன்னடத்தை, இவை ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. ஆகையினால் எங்கேனும் ஒழுக்கத்திலே சறுக்கினாலும் சிக்கல் வரும். ஆகையினாலே அனபயோகத்தின் அற்புதத்தை பெற வேண்டும் என்றால் 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை எந்த விதத்திலும் தொல்லை செய்யாமல் இருக்க வேண்டும் என்றால் நேர்மறை, நேர்மை, உழைப்பு இவற்றை கையாளும் போது அற்புதம் நிச்சயம் இருக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய சோம்பேறித்தனத்தை நிச்சயமாக கைவிட வேண்டிய மாதம் இது. எப்போதுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்திருந்தால் அதிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளை இப்போது பார்க்க வேண்டும்.
மாதம் துவங்கும் போது அற்புதமாகவே துவங்குகிறது என்று தான் சொல்ல வேண்டும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளின் மூலமாக உங்களுக்கு தன வரவு இருக்கும், நற்பெயர் இருக்கும். வெற்றி கிடைக்குமா என்றால் நிச்சயமாக வெற்றி கைவர பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். முதலிலே உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு ஒரு எந்த விதமான முயற்சி என்றாலும் அதை அதீத முயற்சி எடுப்பதற்கான வாய்ப்பை தருவார். அது மட்டுமல்ல, சூரியன் மற்றும் சுக்கிரன் அந்த இணைவு இது எப்படி இருக்கிறது என்றால், எப்படியாவது ஒரு தன லாபம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகளை அதிகமாக இந்த கிரக நிலைகள் தருகிறது. ஆகையினால் முயற்சி செய்யாமல் ஆனால் எதுவும் வரப்போவதில்லை. விபரீத ராஜயோகத்தினுடைய அற்புதத்தை நீங்கள் அனுபவிக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து உழைத்து அந்த வெற்றியை பெறுவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். முதலிலே சொன்னேன், வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகமாக உங்களுக்கு திறக்கப்படும். அதை நீங்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்ளப் போகிறீர்கள் என்பதில் தான் இருக்கிறது. மாத துவக்கத்திலேயே உங்களுடைய முயற்சிகளை கைவிடாமல் தொடர்ந்து செய்யும் போது வெற்றி என்பது இருக்கும். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் நினைத்த பள்ளிக்கூடம் அல்லது கல்லூரியிலே சேர வேண்டும் என்றால் சற்று கூடுதல் முயற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டும். அந்த முயற்சிகள் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். யார் சொன்னாலும் நல்ல அறிவுரையை சொல்லக்கூடிய ஒரு குருவை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்படி தேர்ந்தெடுக்கும் போது நிச்சயமாக வெற்றியின் பக்கம் உங்களுடைய வாழ்க்கை என்பது தானாகவே அங்கு சென்று நிற்கும். எங்கு சென்று என்றால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி செல்லும். ஒரு ராஜா போன்ற வாழ்க்கை வேண்டும் என்றாலும் கூட நிச்சயமாக உங்களுடைய முயற்சி இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சியின் மூலமாக வெற்றிகளை பெறுவதற்கான அதிக வாய்ப்புகளை இது தருகிறது. அது மட்டுமல்ல, மாத துவக்கத்திலேயே ஏற்படக்கூடிய அந்த சந்திர மங்கள யோகம் என்ற அந்த யோகத்தின் மூலமாக உங்களுடைய அந்த யோசனையானது அந்த வெற்றியை நோக்கிய இலக்கை அடைவதற்கு உதவி செய்யும். அதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு தேவையான பொருட்களை, நிலம், வீடு, வாகனம், ஒரு கை கடிகாரம் அல்லது நகை, பணம் போன்றவற்றை சேர்ப்பதற்கான வழிகளை, அதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கான தீவிர யோசனைகளையும் தரும். எதுவானாலும் கிடைக்கக்கூடிய விஷயத்தை சற்று கூடுதல் முயற்சியோடு செய்து கைப்பொருளை நீண்ட நெடுங்காலத்திற்கான வைப்பு நிதியாக மாற்றிக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். எனது அன்பு மீனராசி நேயர்களை, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் மீனராசியிலே இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்ய அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.